1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பு குருக்கள் மடம் பகுதியில் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மனித புதைக்குழியை அகழ்வு செய்வதற்காக களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் கடந்த 25ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தது. அதன் அடிப்படையில் கடத்தி செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடமிருந்து சாட்சியங்களை பெற்று அவற்றை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படுவதற்கான தகவல் சேகரிப்பு முகாம் இன்று காத்தான்குடியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. காத்தான்குடி பள்ளி வாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகள் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர்.
சம்பந்தமாக நாங்கள் எங்களோட தகவல் அத்தனையும் கொடுத்திருந்தோம். எங்களுக்கு இதில் மிச்சம் நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்னா உயிருக்கு எந்த விலை இதுவும் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு அவங்களோட சட்டப்படி அவங்களோட உடல்களை தோண்டி அவங்களோட உரியவர்களை இனங்கண்டு அதை நாங்கள் முறைப்படி அடக்கம் செய்கிறதுக்கு இந்த அரசாங்கம் எங்களுக்கு மிச்சம் உதவி ஹெல்ப் செய்கிறீங்க. இன்னும் எங்களுக்கு உதவி செய்து தருமாறு மிச்சம் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.